Happy morning friends. So இன்றைக்கி வந்து பொட்டுக்கடலை குழம்பு எப்படி பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தக்காளி அடித்து வச்சுருக்கோம், சோம்பு, சீரகம், தேங்காய், காஞ்ச மிளகா, இஞ்சி, பொட்டுக்கடலை, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் எல்லாம் வச்சுருக்கோம். ஸோ இது எப்படின்னு பார்ப்போம். ஸோ இப்போது இந்த தேங்காய், பூண்டு, இஞ்சி, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் போட்டு அதுலேயே ஜீரகம், சோம்பு எல்லாம் போட்டு மிக்சியில் அடிச்சுக்கலாங்க. அதுலேயே பொட்டுக்கடலையும் போட்டு அடிச்சுக்கலாம். ஸோ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிடலாம். ஸோ எண்ணெய் ஊற்றியாச்சு. ஸோ கடுகு போட்டுருவோம். கடுகு பொரிஞ்ச பிறகு ஸோ கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. ஜீரகம், சோம்பு போட்டுடலாம். அதுலேயே வெங்காயம் எல்லாமே போட்டு இது வதக்கிடலாம். ஸோ இப்போ வணங்கின பிறகு தக்காளி கொட்டிடுவோம். உப்பு தேவையான உப்பு போட்டு கலக்கிடுங்க. ஸோ இப்போ அடித்து வச்ச அந்த பொட்டுக்கடலை, தேங்காய், இஞ்சி, பூண்டு எல்லாம் போட்டுருங்க. தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தி போட்டுருங்க. ஏன்னா பொட்டுக்கடலை வந்து பார்த்திங்கன்னா திக்னஸ் கொடுக்கும் நம்மளுக்கு. அதனால் கொஞ்சம் நார்மலாக ஊற்றுறதோட கொஞ்சம் ஜாஸ்தி ஊற்றிக்கோங்க தண்ணி. ஸோ நம்மளுக்கு இந்த கன்சிஸ்டன்சிக்கு ஊற்றிட்டு கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி வச்சுடுவோம்.
அஞ்சு நிமிஷம் போதும்.
ஸோ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்சா போதும். கொதித்த உடனே கொத்தமல்லி மேலே தூவிட்டு இறக்கிடலாம். ஸோ கொதிச்சிருச்சுங்க. இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். ஸோ நீங்களும் இது ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி ரெசிபிங்க, ஃபாஸ்ட்டாக முடிச்சிடலாம். இது வந்து இட்லி தோசைக்கு ரொம்ப நல்ல காம்பினேஷனு. யாராச்சும் கெஸ்ட்டு வந்தால் கூட நிறைய பண்ணணுன்னா இது வந்து ஃபாஸ்ட்டாக பண்ணிடலாம். பெரிய ப்ராசஸ் கிடையாது. ஸோ நீங்களும் ஸோ இது பெரிய ப்ராசஸ் கிடையாது. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.